சாரி, மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் நேற்று என்னிடம் கேள்வி கேட்டார். அந்த நாகர்கோவில் மாநகராட்சியில் மொத்தம் உங்களுக்கு தானே
எம்.ஆர்.காந்தி நீங்க 10 நாள் தண்ணி வரல இல்லையா
கேட்டீங்களா? கேட்டேன், பூரா டீட்டெயில் வாங்கிட்டு வந்துட்டேன். நாகர்கோவில் மாநகராட்சியில் உள்ள மொத்தம் 27 வார்டுகள் உள்ளன. நாகர்கோவில் மாநகராட்சியின் குடிநீர் தேவை 46 MLD ஆகும். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் புதிதாக நிறைவேற்றப்பட்டுள்ள கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் 41 MLD, உள்ளாட்சி அமைப்புகளின் மூலம் 5 MLD வழங்கப்படுகிறது. ஆக மொத்தம் மாநகராட்சிக்கு 46 MLD குடிநீர் தினந்தோறும் வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் புதிதாக நிறைவேற்றப்பட்டுள்ள நாகர்கோவில் மாநகராட்சிக்கான தனி குடிநீர் திட்டம் 30/4/2025 முழுமையாக மாநகராட்சி ஒப்படைக்கப்படும். அப்படி ஒப்படைக்கப்படும் போது நீங்கள் சொன்னது போல் இல்லாமல் ஒரே சீரான விநியோகம் நடைபெறும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அதை உங்களுடைய விவரம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான்.
நன்றி. விநாயகன் 144. மாண்புமிகு உறுப்பினர் சே. முருகேசன், மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை அ மற்றும் ஆ. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தொகுதி கமுதி குழந்தை வளர்ச்சி வட்டாரம் அபிராமம் முத்து விஜயபுரம் குடியிருப்பில் உள்ள குழந்தைகள் மையத்திற்கு 2023-24 ஆண்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்ட ஒருங்கிணைப்புடன் 11,94,000 மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அப்பணிகள் நிறைவு பெற்று அபிராமம் முத்து விஜயபுரம் குடியிருப்பில் உள்ள குழந்தைகள் மையமானது 2024 ஆண்டு முதல் அப்புதிய கட்டிடத்தில் செயல்பட்டு வருகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் சே. முருகேசன் இருக்கையில் இல்லை. மாண்புமிகு உறுப்பினர் கே. மாரிமுத்து.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒருங்கிணைந்த குழந்தைகள் ஊட்டச்சத்து மையத்திற்கு வட்டார அளவில் குறிப்பாக திருத்துறைப்பூண்டி தொகுதியிலேயே கோட்டூர், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி 3 வட்டாரங்களிலும் ஒருங்கிணைந்த அலுவலகம் இல்லை. எனவே ஒருங்கிணைந்த அலுவலகம் கட்டுவதற்கு அரசு முன்வருமா என்று தாங்களின் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையின்படி திருத்துறைப்பூண்டி வட்டாரத்துக்கு ஒருங்கிணைந்த, அதாவது CDPO அலுவலகம், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் இல்லைன்னாங்க. அது நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் பேசி அதுக்கு ஏற்பாடு செய்ய சொல்லலாம். ஏன்னா மாவட்ட நிர்வாகம் தான் அதற்கு இடம் ஒதுக்கி அந்த நிதியும் ஒதுக்கி அதை கட்டித்தர வேண்டும். ஆகவே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இந்த துறை உரிய அறிவுரை வழங்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த குழந்தைகள் மையம் கட்டுகிற இடத்திலே பல கிராமங்களில் இடம் இல்லாமல் இருக்கிறது. இப்போது புதிதாக அதனுடைய டிசைன் பெரிய அளவில் இருக்கிறது. அதனால் அந்த கிராமங்களிலே அந்த குழந்தைகள் மையம் கட்டப்படாமல் இருக்கிறது. அதே போல குழந்தைகளும் குறைவாக இருக்கின்ற அந்த கிராமங்களில் பழைய முறையிலேயே அந்த கட்டிடத்தை கட்டுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா? இது போன்ற பெரிய கட்டிடங்கள் கட்டுவதற்கு பல்வேறு இடங்களில் இடம் கிடைக்காத நிலையிலே இதை உணர்ந்து அதை அந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு தகுந்த அளவிற்கு அதனுடைய டிசைனை அமைப்பதற்கு அமைச்சர்கள் முன் வருவாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
புதிய கட்டிடம் கட்ட இடம் இல்லாத சூழ்நிலையில் நம்ம பழைய கட்டிடத்தை இடித்து கட்டுவதற்கு அனுமதி தருகிறோம். அதுபோல இப்போ உள்ள டைப் டிசைன் படி கட்டாம நமக்கு கொஞ்சம் இடம் தான் இருக்குன்னா அந்த கொஞ்சம் இடத்துக்குள்ள ஒரு டிசைன் பண்ணி கட்டிக்கலாம். அதற்கும் நிச்சயமாக நாங்கள் அனுமதி தருகிறோம். அதை நீங்கள் தெரிவுபடுத்தும் போது அனுமதி அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் VP Kandasamy.